அருள்மிகு பச்சைமலை என வழங்கிய மந்திரகிரியாகிய மகாயுக மலைக்கோவிலுக்கும் MAHAAYUGAM 736 அலைவரிசைக்கும் மீண்டும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவு வருகின்ற 23/4/2024 மந்திரகிரி மகாயுக மலைக்கோவிலின் 34வது ஆண்டு சித்திரை பூர்ணிமா திருவிழாவுக்கான எங்களுடைய அன்பான அழைப்புதல். இந்த கோயிலுக்கு என்ன திருவிழா இருக்குங்க, என்ன விசேஷம்னு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மலை அமைந்திருக்கக்கூடிய பகுதியில பெரிய வசதிகள்லாம் கிடையாது, இங்க எப்படி திருவிழா செய்ய முடியும் என்றெல்லாம் பலருக்கு கேள்விகள் உண்டு. மந்திரமலையை நமக்கு வழங்கிய ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி அவர்கள் தன்னுடைய திருப்பணியை தொடங்கியது 1970ஆம் ஆண்டு என்று உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். தனது மன நிம்மதிக்காக தவம் செய்வதற்காக தேடிய மலைதான் இந்த மலை. நாம் நினைக்கிறோம் மனிதன் நான் ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்துக் கொண்டு தன்னாலே தான் இந்த உலகத்தில் எல்லாம் செய்து விடுகிறான் நினைக்கிறோம். நிச்சயமாக அப்படி கிடையாது. எல்லாவற்றுக்கும் காரண காரியம் ஒன்று இருப்பதைப் போல ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலாதேவி என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வீக சகோதர சகோதரிகள் தங்களுடைய வாழ்க்கை பலவிதமாக கடுமையான துயரங்களுக்கு ஆட்பட்டு தவித்த காலங்களில் தெய்வம் ஒன்றையே துணையாக கருதி ஆன்மீகத்தையே ஒரே ஆறுதலாக நினைத்து வாழ்ந்தார்கள். அவருடைய பிறப்பின் லட்சியம் நிறைவேறக்கூடிய ஒரு மாற்றமாக நிகழ்ந்ததுதான் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலாதேவி அவர்களின் இந்த மந்திரமலை வருகை நிகழ்ந்தது. அவர்கள் எந்த நாளில் வந்தார் என்று எனக்கு தெரியாது. அவர்களிடம் நான் விசாரித்த போது சொன்னது 1970ஆம் ஆண்டுகள் என்று சொன்னார்கள். அந்த ஆண்டுகளிலே இந்த மலைக்கு என்ன ஒரு பெயர் இருந்தது என்றால் இது பச்சைமலை என்றுதான் இப்போது வரை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்கள். பெரும்பாலான மக்களுக்கு பச்சைமலை என்ற பெயர் தான் தெரியும். ஆனால் இந்த மலைக்கு அவ்வளவான நல்ல பெயர் கிடையாது. இந்த மலையுடைய பெருமை தெரியாது. தங்கத்தின் மீது பாசி படர்ந்து மூடியதைப் போல இந்த மந்திரமலைக்கு ஒரு சில தவறான நபர்களின் செயல்களும் சில வதந்தி புரளிகளாலும் ஒரு பொய்யான போர்வை இருந்தது. பச்சைமலை இடங்கிறது மோசமான இடம், அங்க யாரும் போகக்கூடாது, ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இந்த ஒரு சில சமூகத்தவர் மட்டும் இங்க வந்துட்டு போவாங்க. அதுவும் மாலை நேரம் தொடங்குவதற்கு முன்பாக வீட்டுக்கு போயிடணும், இங்கெல்லாம் இருக்கக்கூடாது என்கிற அளவுக்கு பயமுறுத்தக்கூடிய இடமாகத்தான் இந்த மலை ஒரு காலத்தில் இருந்திருக்கின்றது. எப்பொழுதுமே ஆன்மீக பெரியவர்கள் அன்னையின் திருவருளால், இறைவனின் திருவருளால் இந்த பூமிக்கு வந்தவர்கள் தான் பாலை நிலத்தை கூட பசுஞ்சோலையாக மாற்றி விடுவார்கள். காமந்திகா தேவியின் திருவிளையாடல் தொடங்கியது. ஸ்ரீகுரு சிவச்சந்திர சுவாமிஜி தன்னுடைய சொந்த வாழ்க்கையின் துயரங்களை மறப்பதற்காகவும் தனது வாழ்வில் உயர்ந்த ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்பதற்காகவும் தவம் புரியும் இடமாக இந்த மலையை தேர்ந்தெடுத்தார். முதல் விஷயம், இது சாதாரண மக்கள் எளிதாக வர முடியாத மலை, வர விரும்பாத மலை. அவ்வளவாக சுவாரஸ்யமான சோலைகளோ பூங்காற்று வீசும் தென்றல் வீசும் அருவி கொட்டும் இடங்களோ இந்த மலையில் இல்லை. அதனால் அவருக்கு இந்த இடம் மிகவும் ஒரு உவப்பான இடமாக, யாருடைய மனித தொந்தரவும் இல்லாத ஒரு இடமாக அவருக்கு அமைந்தது. அவர் இங்கு தன்னுடைய திருவருகையை செய்தார்கள். 1970களிலே சில சமயம் அவருடன் அவருடைய நண்பர்களும் வந்ததுண்டு. ஆனால் பின்னாளில் அன்னை தனது லீலைகளை தொடங்கினாள். 1972ஆம் ஆண்டுகளில் அவரின் இதயத்திலே இந்த மந்திரமலையை ஒரு புண்ணிய பூமி என்று புரிந்து கொண்ட பிறகு அனைவரும் வணங்கக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த மலையை மாற்ற வேண்டும் என்ற பேரவா அவரது உள்ளத்திலே உதித்தது. தனது தவ முயற்சியை தொடங்கினார். 1972 தனக்குரிய இலக்கினை அவர் குறித்துக் கொண்ட பொழுது உடனடியாக எல்லாம் இந்த கோயிலிலே பூஜைகள் தொடங்கவில்லை மக்களே. அவரது முயற்சி 18.5 ஆண்டுகள் நடந்தது. 18.5 ஆண்டுகளின் முடிவிலே 27/12/1989 ஆண்டு அன்னைக்கு திருச்சூலாயுத பிரதிஷ்டை மூலமாக ஆலயம் அமைக்கப்பட்டது. விதை விதைக்கப்பட்டது 89 1970 72 என்றால் மக்கள் இங்கே ஒரு கோயில் இருக்கின்றது என்று அடையாளம் புரிந்து கொள்வதற்காக ஒரு உருவஸ்தாபனம் செய்யப்பட்டது 89ஆம் ஆண்டு. அதற்கு பிறகு எங்களுடைய பெரியவர்கள் வருகிறார்கள். எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய பெரிய தகப்பனார், எங்களுடைய ஆன்மீக குடும்ப உறவுகள் இந்த ஆலயத்தில் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலா தேவி என்கின்ற அந்த ஆன்மீக தாய் தகப்பன்கள் இழுத்து கொண்ட சாதி சமய பேதங்களை களைந்த அன்பு குடும்பங்களின் கூட்டமைப்பு இங்கே உருவாகியது. இப்பொழுதும் அந்த கூட்டமைப்பு தொடர்கின்றது. இந்த குடும்பங்கள் தங்களுடைய சொந்த நன்மைக்காக, தங்களுடைய வாழ்க்கையின் வெற்றிக்காக, தங்களுடைய குறைகள் தீர்வதற்காக என்று அவர்களை நாடி வந்ததா இல்லை. ஒரு சில குடும்பத்தவர் மட்டும் தங்களுடைய குறை தீர்வதற்காக ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலா தேவியை தேடி வந்து பின்னாளில் அவர்களும் அன்னையின் அணுக்க பக்தர்களாக, தொண்டர்களாக மாறி போனார்கள்.
இன்றளவும் பல சோதனைகளையும் கடந்து அவர்கள் காட்டிய ஆன்மீக பாதையிலே பிரயாணம் செய்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு எளிமையான பூஜை முறையிலே பூஜையை தொடங்கலாம் என்று எங்களுடைய மூத்த தகப்பனார் திரு ராமகண செந்தில்வேலன் ஆச்சாரி அவர்கள் ஆலோசனை கூற, திரு கே சுப்பிரமணியம் சுவாமி, சாமி என்று நாங்கள் அன்புடன் அழைக்கக்கூடிய அவரே எங்களுக்கு ஒரு மூத்த தகப்பனாரை போன்றவர். இவர்கள் இருவரும் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலா தேவி இருவருடைய அனுமதியும் ஆசைகளையும் பெற்றுக்கொண்டு ஆலயத்தை முறையாக நடத்தக்கூடிய அனுமதியை வாங்கினார்கள். அப்பொழுதெல்லாம் செவ்வாய் வெள்ளி தினங்களிலே அன்னைக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்று முடிவானது. மாதந்தோறும் பௌர்ணமி அன்றைக்கு அன்னைக்கு அபிஷேகம் செய்து கொள்ளலாம் என்ற முடிவும் செய்யப்பட்டது. அப்படியாக தொடங்கப்பட்ட பூஜைகள். ஏன் மாதந்தோறும் அபிஷேகம், மற்ற நாட்களிலே செய்யக்கூடாதா என்றால், இங்கே நான் முன்னமே குறிப்பிட்ட போல இந்த ஆலயத்தில் எந்த வசதியும் கிடையாது. அன்னைக்கு அபிஷேகம் செய்ய வேண்டிய தண்ணீராக இருக்கட்டும், நாம் குடிக்க வேண்டிய தண்ணீராக இருந்தாலும் சரி, எல்லா பூஜை பொருட்களையும் நீங்கள் கீழிருந்துதான் சுமந்து கொண்டு வர வேண்டும். எங்களுடைய இல்லங்கள் இந்த குரோம்பேட்டை நகரத்துக்குள்ளே MIT gate என்று சொல்லப்பட்ட பகுதியிலே நியூ காலனி இந்த சுற்றுப்பகுதியில் எங்களுடைய வீடுகளில் அமைந்திருந்தன. அங்கிருந்து வண்டி வாகன வசதிகள் கூட எங்களுக்கு கிடையாது. நாங்கள் நடந்துதான் வருவோம். இதை பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நான், எனது சகோதரன், என்னுடைய பெரிய தகப்பனாருடைய மகன் ஆகியோரெல்லாம் நடந்தே எங்களுடைய பள்ளி முடிந்த பிறகு எனக்கு ஒரு 8.75 வயது இருக்கும். என்னுடைய சகோதரனோடு சேர்ந்து நடந்துதான் வருவோம். அந்த களைப்போ எங்களுக்கு ஒன்றும் பெரிதாக இல்லை. அன்னையை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அந்த சிறுவயதில் எங்களுக்கு தோன்றியது. எங்கள் சுய பெருமைக்காக எங்களுக்கு இதெல்லாம் சொல்லவில்லை. இந்த ஆலயத்தின் ஆரம்ப காலங்கள் எப்படி இருந்தன என்று பதிவு செய்வதற்காக சொல்கிறேன். தயவு செய்து யாரும் நாங்கள் சுயபுராணம் பாடுவதாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். அப்படி நினைத்தால் தயவு செய்து எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். எப்படியெல்லாம் இந்த ஆலயத்திலே இந்த இப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த ஆலயத்துடைய வழிமுறைகள் வந்திருக்கின்றன என்ற வழிமுறைகளை உங்களுக்கு வெளிப்படையாக சொல்ல வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் மாதத்தில் ஒரு நாள் தான் நம்மால் ஒரு அபிஷேகம் செய்ய முடியும், தண்ணீர் கொண்டு வந்து சேர்த்து செய்ய முடியும் என்று எங்கள் பெரியவர்கள் தீர்மானித்தார்கள். ஒன்று கவனிக்க வேண்டும், இந்த ஆலயத்திலே இருக்கக்கூடிய ஆலய உறுப்பினர்களாக, ஆலயத்தின் குடும்ப உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய யாரும் இந்த ஆலயத்தில் சம்பளம் வாங்கி கொண்டு பணிபுரிபவர்கள் கிடையாது. அவரவர் அவரவர் குடும்ப பிழைப்பிற்காக சில வேலை வாய்ப்புகளை வெளியில் தேடிக்கொண்டார்கள். தங்களுடைய நேரத்தை அன்னைக்காக ஒதுக்கி கொண்டு செலவு செய்த நேரங்கள் தான் இந்த பௌர்ணமி பூஜைகளாக மலர்ந்தன. ஒரு ஒழுங்குமுறை பௌர்ணமி பூஜையில் இருந்தது. மற்றொரு சிறந்த விசேஷம் என்னவென்றால், இந்த மலையில் மின்சார வசதி இன்றளவும் கிடையாது. இப்போதெல்லாம் நாங்கள் ஏதோ சூரிய வெளிச்சத்திலே, மின் வெளிச்சத்திலே சோலார் அமைப்பு மூலமாக மின்சாரம் பெற்றுக் கொள்கிறோம்.
ஆலயம் கட்டிய பிறகுதான் அது கூட சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்புதான் இந்த நிகழ்ச்சி கூட நடந்தது. முன்பெல்லாம் விளக்கு வெளிச்சத்தில் பூஜை செய்ய வேண்டும். சுமார் 25 ஆண்டுகள், 89 தொடங்கி 25 ஆண்டுகள் அன்னைக்கு விளக்கு வெளிச்சத்திலும் வானத்திலே இறைவன் ஏற்றி வைத்த தீபமாக இருக்கக்கூடிய வெண்ணிலவின் வெளிச்சத்திலும் தான் பூஜை நடக்கும். அந்த பூரணமான வெளிச்சம் நிறைந்திருக்கக்கூடியது பௌர்ணமி என்பதும், சக்தி தெய்வங்கள் பெண் தெய்வங்களுக்கு உரிய நாள் பௌர்ணமிதான் என்பதும் சேர்ந்து எங்களுக்கு அமைந்தது. அவ்வாறாக தொடங்கப்பட்ட பௌர்ணமி பூஜையில் மூன்றாவது பௌர்ணமி பூஜையாக ஒரு சித்ரா பௌர்ணமி அமைந்தது. முதல் பௌர்ணமி பூஜை ஒரு மாசி மாதம், பின்பு ஒரு பங்குனி உத்திர தினம், அடுத்து வந்ததுதான் சித்ரா பௌர்ணமி தினம். அந்த மூன்றாவது பௌர்ணமி பூஜை எங்களுடைய பெரியவர்கள் சற்று நன்றாக விரிவாக நடத்த வேண்டும் என்று அப்போதைக்கு எங்களுடைய சக்திக்கு தக்கவாறு சற்று பெரிய திருவிழாவாக கொண்டாடினோம். கேட்டால் சிரிப்பீர்கள், அந்த பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுடைய எண்ணிக்கை எங்கள் எல்லோருடையும் சேர்த்து மொத்தமே 17 பேர் தான். முதலாம் சித்ரா பௌர்ணமி வெற்றிகரமாக அமைந்தது. பின்னாளில் சிறுக சிறுக அன்னைக்கு அன்பு செய்யக்கூடிய பக்தர்கள் கூடினார்கள். இதோ 34 ஆண்டுகளை கடந்து நிற்கிறோம். சரியாக சொல்வதென்றால் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி 1972 அன்னை காமந்திகா தேவிக்கு ஆலயம் அமைக்க வேண்டும் என்று அவர் தொடங்கிய காலத்தை கொண்டு வந்தால் நாம் சுமார் 50 ஆண்டுகளை தாண்டி விட்டோம். சுமார் 52வது ஆண்டிலே கூட கால் எடுத்து வைத்திருக்கிறோம். ஆனால் மக்கள் இங்கு ஒரு ஆலயம் இருக்கிறது என்று தெரிந்து கொண்டது 1989ஆம் ஆண்டுகளுக்கு பிறகுதான். ஆகவே யாராவது இந்த கோயிலுக்கு பற்றி ஏதாவது தவறான தகவல் உங்களுக்கு சொன்னால் தயவு செய்து நம்ப வேண்டாம். இந்த ஆலயத்துடைய பூஜை முறைகளை வகுத்தது ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமாதா சகுந்தலா தேவி இவர்கள் தான். இவர்களுக்கு அன்னையின் திருவாக்கும் தரிசனமும் கிடைத்தது. இந்த மந்திரமலையின் அன்னையின் பரிவாரங்களாக விளங்கக்கூடிய சகல தெய்வங்களும் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி ஸ்ரீ குருமாதாவோடு ஆன்மீக நிலையிலே உரையாடக்கூடியவர்கள். அவையெல்லாம் மிகுந்த அற்புதமான காரியங்கள். அதன் மூலமாக அவர்களை அறிவுறுத்தலின் பெயரிலே நடத்தப்படக்கூடிய கோயில் இது. சிவ வைணவ ஆலயங்களுக்கென்று தனித்த ஆகமங்கள் சைவ சமய குரவர்களாலும் ஆழ்வார் பெருமக்களாலும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையை மீறி மற்ற ஆலயங்களை நீங்கள் நடத்த முடியாது. அதுபோலத்தான் இந்த உலகத்திற்கு மந்திரகிரி மகாயுக காளி காமந்திகா தேவி என்கின்ற ஒரு தெய்வம் இருப்பதையே முதன் முதலாக நமக்கு சொன்னவர்கள் ஸ்ரீ குரு சிவச்சந்திர சுவாமிஜி, ஸ்ரீ குருமா சகுந்தலாதேவி. அவர்களை பொறுத்தமட்டில் எங்களுக்கு மட்டுமல்ல, இந்த மந்திரமலைக்கும் தாய் தகப்பனாக மூல குருநாதராக ஆதி குருநாதர்களாக அவர்கள் தான் வழங்குகிறார்கள். ஆகவே இங்கே இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாம் யாராவது எதேச்சதிகாரமா தற்குறித்தனமாக முயற்சி செய்து ஏமாறாதீர்கள். சபரிமலைக்கென்று ஒரு நியமம் இருக்கிறது, திருப்பதிக்கென்று ஒரு நியமம் இருக்கிறது. இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லா ஆலயங்களுக்கும் ஒரு வழிமுறைகள், நியமங்கள் அந்த ஆலயத்தை உருவாக்கிய பெரியவர்களின் மூலமாக இருக்கின்றன. அதை மாற்றி செய்வது நமது ஆணவத்தையும் அறியாமையும் தான் காட்டுகின்றது. தற்போதெல்லாம் சில மக்கள் நினைக்கிறார்கள் தான் நினைத்தபடியெல்லாம் பூஜை செய்யலாம் என்று. அப்படியெல்லாம் இல்லை. இன்றளவும் நாங்கள் தவறான வழியிலே பணம் சம்பாதித்து இந்த கோயிலை உருவாக்கி விடலாம், அல்லது வேறு யாராவது ஒரு பெரிய மனிதரின் அரவணைப்பை தேடிச் சென்று அவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை செய்து கொடுத்து செய்யலாம் என்று நாங்கள் இதுவரை நம்பவில்லை. இதுவரை அன்னையுடைய திருவருள் மூலமாக எல்லா விதமான மக்களும், ஏழை பாமரர்களிலிருந்து ஓரளவுக்கு வசதியுள்ள பெரியவர்களிருந்து நல்ல மனமுள்ள அரசியல் சார்ந்த மக்களிடமிருந்து கூட நம்ம ஆலயத்திற்கு சரியான உதவிகள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் பேராசைப்படவில்லை. அன்னையுடைய திருவருள் எவ்வளவு கை கொடுக்கின்றதோ அவள் அனுமதிக்கின்ற உத்தரவிடுகின்ற அளவில் தான் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையை கூட அமைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால்தான் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கெல்லாம் நாங்கள் முதலில் இந்த ஆலயம் என்ன ஆலயம் என்பதை முதலில் தெளிவுபடுத்துகின்றோம். ஏனென்றால் மக்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு பலவிதமான கற்பனைகள் இருக்கலாம். எந்த ஒரு ஆலயத்துடைய மூல வரலாறும் தெரியாத பொழுது மக்களாக சில கற்பனைகளை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அவைகளைத்தான் வதந்திகள் புரளிகள் என்று பரப்பி விடுகின்றார்கள். இது பல கோயில்களுக்கு இந்த அபத்தம் நேர்ந்திருக்கின்றது. ஆதலாலே முதலில் நாம் தரிசிக்க வேண்டியது அன்னையுடைய திருவடிகளை மட்டுமல்ல, இந்த ஆலயம் சார்ந்த மூல குருநாதர்களின் பெருமையும் கூட. இந்த ஆலயத்திற்காக தங்களுடைய உயிர் உடைமை வாழ்வு முழுதையும் தத்தம் செய்து கோயிலுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆலய அடியார்களின் அறிவுறுத்தலையாவது நீங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ஆலயத்திலே செவ்வாய் வெள்ளி தினங்கள் மட்டுமில்லாமல் பௌர்ணமி பூஜைகள் நடக்கிறது என்று சொன்னேன். சித்திரை பூர்ணிமா தினம் மட்டும்தான் இந்த ஆலயத்தில் இரவு தங்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு ஏற்பட்டது. மற்ற நாட்கள் எல்லாம் இரவு இங்கு தங்கக்கூடாது, அதற்கான வசதிகளும் இங்கு கிடையாது. இது ஒரு வனம் சூழ்ந்த ஒரு மலை. அன்னையின் திருவருளாலே சுமார் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு, 2000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த ஒரு அற்புதமான ஒரு கால சூழ்நிலை, பருவ சூழ்நிலை இங்கு மாறி இருக்கின்றது. அன்னையுடைய திருவருளுடைய கைகூடியது காரணம். அதன் முன்பு வரை நாங்கள் கடுமையான சீதோஷ நிலைகளில் தான் சமாளித்து வந்தோம். சிறுக சிறுக அன்னை காமந்திகாதேவின் அருளாலும் அன்னை வேதவல்லி கருமாரி அன்னையின் அருளாலும் இந்த மலை வேப்ப வனமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த மலையை வேறு சிலர் ஏதோ சுற்றுலா தலம் போல உடற்பயிற்சி செய்யும் இடமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார். மிக தவறு. இந்த மரங்கள் பூத்திருப்பது அன்னைக்காக. மக்கள் அன்னை தரிசனம் செய்து அவர்கள் அருளோடு இந்த பெருமைகளை பெற்றுக் கொள்ளலாமே தவிர நோக்கத்தை மாற்றிவிடக்கூடாது. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுவது அதுதான். ஒரு ஆலயத்துடைய வெளி அமைப்பை கண்டு நீங்கள் எடை போடாதீர்கள். மந்திரமலையிலே சித்ரா பௌர்ணமி திருவிழாவுடைய முன்னோட்டத்தை சொல்ல வருகின்ற போது சில ஆதங்கங்களையும் உங்களிடம் கொட்ட வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இந்த ஆலயத்திற்கு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய பழைய அன்பர்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே இருந்து வாழக்கூடிய இருக்கக்கூடிய பழைய நபர்களுக்கு தெரியும் இந்த மந்திரமலையுடைய சிறப்பு எப்படிப்பட்டது என்று.
ஆகவே நீங்கள் நேரடி அனுபவத்தையும் அன்னையின் திருவிழாவுடைய பெருமையையும் நேரடியாக காண வேண்டும். இங்கு மற்ற ஆலயங்களைப் போல ஆடம்பரமான பாட்டு கச்சேரிகள் போன்றவைகள்லாம் இருக்காது. அன்னைக்கு அபிஷேக அலங்காரங்கள் பௌர்ணமி மற்ற பௌர்ணமியை காட்டிலும் இன்னும் கூடுதல் விசேஷத்தோடு சிறப்பாக இருக்கும். முடிந்த அளவு அன்னையின் ஆலயத்தின் சக்திக்கேற்ப பிரசாத விநியோகங்கள் அன்னதானமாக நடத்தப்படும். ஆகவே அன்றைய தினத்துக்கு நடக்கக்கூடிய பூஜைகளுக்கு உங்கள் ஒத்துழைப்பும் நன்கொடைகளும் அன்போடு வழங்கப்பட்டால் நாங்கள் அதை அன்போடு ஏற்றுக்கொள்ளவும் தயாராக இருக்கிறோம். ஆகவே இதை பார்க்கக்கூடிய பக்தர்கள் ஒன்று நேரடியாக ஆலயத்திற்கு வாருங்கள். தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. நமது MAHAAYUGAM 736 channel இப்பொழுதுதான் பார்க்கிறீர்கள் என்றால் நேரடியாக எங்களை சந்திக்க முடியாத என்னுடைய ஆலயத்துடைய விஷயங்களை புரிந்து கொண்டு நீங்கள் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் உங்களுக்கு சித்ரா பௌர்ணமி திருவிழாவுடைய அழைப்புதலை காட்சி ஒளி வாயிலாக வழங்கி அன்னையின் திருவருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆலயத்தை பற்றி நாம் பல விஷயங்களை பேச வேண்டியிருக்கிறது. தொடர்ந்து மகா 736 சேனலை கவனித்து வாருங்கள். நல்ல விஷயங்களை எப்பொழுதும் அன்னையின் திருவருளால் அனைவருக்கும் கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஜெய் காளி.